மில்டன் ஒரு பையனை பற்றி பேசலான்னு இருக்கேன். மூத்த பத்திரிகையாளர்லாம் சூத்த பத்திரிகையாளர்லாம் மாதிரி கண்டதை பேசி ஜனங்களை ஒரு வழி பண்ணி வச்சுருக்காங்க. இதில் இவர் வந்து ஒன்லி விஜயை அழிக்க பிறந்தவர் மாதிரி. இப்போ உங்களுக்கு போர்லாம் நடக்கும் பாருங்க, மகாபாரத போர்லாம் எதிராளி எப்படி இருக்காரோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஆள் அனுப்புவாங்க சண்டை போடுறதுக்கு. அது மாதிரி வந்து இப்போ நம்ம ஆளுங்கட்சிக்காரங்க வந்து மில்டன் அப்படின்ற நபரை வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க போல. எவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்கன்னு தெரியல அவருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர் தீவிரமாக இது நல்லா இருக்குங்க. ஒரே ஆள் வந்து ஒரு கட்சி சார்ந்து பேசுறது வந்து அவனை திட்டுறது அவனை திட்டுறது அவனை திட்டுறது இவனை திட்டுறது எல்லா அறிக்கைக்கும் பதில் கொடுக்குற மாதிரி யூடியூப் ரூட்டர்ஸ் மாதிரி இல்லாமல் நேரடியாக ஒரே ஒரு ஆள் உனக்கு கொடுக்குறோம் விஜய், அந்த ஆள் தரமாட்டமாக்கு அப்படின்னு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா ஆஃபரு, சூப்பர் ஆஃபர். எனக்கெல்லாம் யாருன்னு எனக்கு தெரியல, யதார்த்தமாக ஒன்று பார்த்தேன், பார்க்க போய் எனக்கு தெரியல. பாருங்களேன், நீங்கள் நிறைய நேரம் பாருங்கள், ஒருத்தனை எவன்னு நமக்கு தெரியாது. இப்போ என்ன கூட எவனே தெரியாது. ஆனால் யாராவது ஒரு விஐபியோட ஃபோட்டோவோ ஏதோ வச்சுட்டு அவங்கள திட்டி நான் பேச வச்சுங்க, என்ன உங்களுக்கு தெரியும், அவனை வச்சு தான் தெரியும். யாரை திட்டுன்னு அவனை வச்சு தான் தெரியும். அவன் போட்டோ நான் போடலன்னா உங்களுக்கு என்ன தெரியவே தெரியாது.
எழுநூறு கோடி ரூபாய் நிறுத்தி வைப்பேன்னு ஒன்றிய அரசு சொல்றான். நாம உட்கார்ந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். குறுக்க கௌசிக் வந்தான்னு இந்த நாயை இறக்கி விட்டு இவங்களோட சண்டை போட்டு நம்மள மோத விடுறாங்க. எங்களுக்கு இருக்க தகுதிக்கு எங்களுக்கு இருக்கிற திறமைக்கு நாங்க சண்டை போட வேண்டிய இடமே வேறடா. நீ ஏன்டா குறுக்க வந்துகிட்டே இருக்க?
கிருஷ்ண ஜெயந்திக்கு விஜய் அவர்கள் வாழ்த்து சொல்லியிருக்காரு. இது முன்னாடி மாதிரி கிடையாது. முன்னாடி வந்து கிருஷ்ண ஜெயந்தின்னு கும்பிடுறது வந்து இந்த கோனார் வீடு, நாயக்குமார், அப்புறம் செட்டியார். மெயினாக செட்டியார்ஸ் வந்து விட மாட்டாங்க, கிருஷ்ண ஜெயந்தியை நல்லா கொண்டாடுவாங்க. இப்போ வந்து எல்லாரும் சாதி பேதம் இல்லாமல் எல்லாருமே தங்கள் வீட்டில் குழந்தைகள் இருந்தால் அதுக்கு நல்லா அலங்காரம் பண்ணி ராதா கிருஷ்ணான்னு சொல்லிட்டு கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடுறாங்க. இது ஒரு ப எல்லாருக்குமா ஒரு என்ஜாய் பண்ணுற ஒரு விழாவாக மாறி போயிடுச்சு. இப்போ பிடிச்சிக்கிட்டு நீ எப்படி அவர் வர்ணாசிரம தர்மத்தை பற்றி பேசினாருன்னா ராமாயணத்துலேயும் அதுதான் ஏன் இருக்குன்னு நான் இப்போ இன்னும் இதுக்கு முந்தின ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். வர்ணாசிரம தர்மத்தை ஒட்டி தான் காப்பியங்கள்லாம் இருக்குது, இதிகாசங்கள் புராணங்கள் எல்லாமே வந்து வர்ணாசிரம தர்மத்தை ஒட்டி தான் இருக்குது. அது அதை அதை ஃபாலோ பண்ணுறவங்க தான் இதையும் எழுதி வச்சிருக்காங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னாலே போதும். தேவையில்லாத வேலை. வாழ்த்து சொன்னால் உனக்கு என்ன செய்யுது? ஒருத்தன் வாழ்த்து சொல்கிறது இல்லாமல் நொட்டனை சொல்லிட்டு இருப்பா அப்படின்னு தோணுது. அதில் சில வார்த்தை விட்டுருக்காப்புல, நீ வந்து பிஸ்கட்டுக்கு வேலை செய்கிற நாய், பெரிய ஆளை என்னமோ நீயே அவர மாதிரி. இப்போ ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஸ்டாலின் ஐயா இருக்காருன்னு வச்சுங்க, மில்டன் ஸ்டாலின் ஐயா அப்படின்னு வரைக்கும் வச்சுக்கலாம். மில்டன் ஸ்டாலின் ஐயா ஆக முடியாதுல்ல, அது நாய், கீழே நிற்கிற நாய் தானே. அது என்னமோ நம்மளே அந்த ஒரு கட்சிக்கு சார்ந்து பேசும்போது மட்டும் பாருங்க, இவங்களுக்கு இவங்களே அவங்கள மாறிட்ட மாதிரி நின்று என்னமோ இவங்களுக்கு சிம்மாசனம் கொடுத்து இவங்க பேசுகிற மாதிரியே பேசிட்டு இருப்பாங்க.
பகுத்தறிவு பத்தி பேசக்கூடிய பெரியாரை நான் பாடம் எடுக்கிறேன். உனக்கே பெரியார் யாருன்னு கட்சி ஆரம்பிக்கிற அன்னைக்கு தான் தெரியும். நீ வந்து
அதில் இப்போ மாட்டிக்கிச்சுங்க. இப்போ தம்பி உனக்கு பெரியார் பற்றி என்ன தெரியும்? பெரியார் சொல்லுவா, பகுத்தறிவு சொல்லுவா, பெரிய சிந்தனை சொல்லுவா, இந்த மாதிரியான வார்த்தைகளை தவிர உனக்கிட்ட என்ன தெரியும்? அவருடைய கொள்கை என்ன, அவருடைய குணம் என்னன்னு தெரிஞ்சா நீ எதுக்கு இந்த மாதிரி வாலாட்டிக்கிட்டு நிற்க போற? ஜெர்னலிஸ்டா நீ? எங்கே வேலை பார்த்தா என்ன பண்ண? பெருசாக ஒன்றும் அனுபவம் இருக்கிற மாதிரி தெரியலையே.
சரி, ஓகே. இப்போ பெரியார் அவர்கள் பார்த்தோம்னா எந்த ஒரு எதிர்கருத்தா இருந்தாலும் அவங்களோட கருத்தை கேட்டுட்டு அதுக்கு பதில் சொல்லுவார். அதுக்கு சம்மந்தப்படுத்தி மட்டும் தான் பதில் சொல்லுவாரே தவிர தனி மனித தாக்குதலோ இல்லை வேற எதுவும் பண்ண மாட்டார்.
இன்னைக்கு மில்டன் மாதிரியான, ஆலி செந்தில்நாதன் மாதிரியான, இந்திரகுமார் மாதிரியான, என் மேடையில் இருக்கக்கூடிய எல்லா ஆளூர் ஷானவாஸ் எம்எல்ஏ போன்ற இவ்வளவு பெரிய தலைவர்கள் எல்லோரும் இந்த மேடையில் ஒன்றாக அமர்வதற்கு ஒரு காரணம் ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அது திராவிடம் போட்டது. அது திராவிடம் கொடுத்த ஒரு உற்சாகம். திராவிட மாட்டோம், மாஸ்காட்டிய ஸ்டாலின் முதல்வர் அந்த மாதிரி நாங்க பில்டப்பா கொடுத்து வைப்போம். பில்டப்புக்கு எந்த விதத்திலையும் குறைச்சலாம் சம்பவங்கள் செய்யறதில்ல, நல்லாவே தான் நடந்துகிட்டு இருக்கு. அரசியல் பேசாத ஒரு தற்குறி திடீர்னு நெய்வேலியில ரெய்டு வந்ததுக்கு பிறகு பேசுதுன்னா வாட என்னன்றதை கண்டுபிடிப்போமா மாட்டோமா?